உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
வணக்கம். இன்றைய தினமும் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. தேசபந்துவை கைது செய்ய முடியாமை குறித்து வேதனைப்படுகிறார் ஜனாதிபதி. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டும் நிறுவனத்தின் தலைவரே சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டால் நாட்டின் குடிமக்களை சட்டத்தை கடைபிடிக்க எப்படி அழைப்பது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். அதிவணக்கத்திற்குரிய கரகொட உயன்கொட மைத்ரி மூர்த்தி நாயக்க தேரருக்கு மரபுர மகா நிகாயவின் மகாநாயக்க பதவி வழங்கப்பட்ட தேசிய விழாவில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். அதிக வட்டி தருவதாக கூறி பணம் பெற்ற பெண் கைது. முகநூல் மூலம் கவர்ச்சிகரமான வட்டி தருவதாக விளம்பரம் செய்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்களை ஏமாற்றி சுமார் நானூற்றி ஐம்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்த பெண்ணை கைது செய்த போலீசார் ஹட்டன் நீதவான் எம் ஃபரூக்தீன் முன் ஆஜர்படுத்திய பின்னர் சந்தேக நபரை இந்த மாதம் பதினெட்டு ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளவர் பதுளை கந்தேகெதர பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய சோக்மன் திலினி ஷாமீன் என்ற மூன்று குழந்தைகளின் தாயாகும். சந்தேக நபர் பல்வேறு நபர்களிடமிருந்து பெற்ற பணத்திற்கு நம்பிக்கையை உறுதி செய்வதற்காக சில மாதங்கள் உறுதியளித்த வட்டியையும் செலுத்தியுள்ளார். மேலும் இவ்வாறு மோசடி செய்த பணத்தை வைத்து நகை வியாபாரம் செய்வதற்காக சந்தேக நபர் இந்தியா சென்று வந்துள்ளதாக அவர் ஒப்புக்கொண்டதாகவும் ஹட்டன் காவல் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அல்பிரட் துரையப்பாவின் பேத்தி கனடாவில் சுட்டுக் கொலை. கனடாவின் மார்க்கம் பகுதியிலுள்ள ஒரு வீட்டில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபது வயது பெண் ஒருவர் கடந்த ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை உயிரிழந்ததாக கனடாவின் சிபிசி செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர் யாழ்ப்பாணத்தின் முன்னாள் மேயர் அல்ஃபிரட் துரையப்பாவின் பேத்தியான ரகுதாஸ் நீலாட்சி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் வசித்தவர் என்றும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கனடா சென்றுள்ளார் எனவும் தெரிய வருகிறது. யோர்க் பிராந்திய காவல்துறையின் கூற்றுப்படி நெடுஞ்சாலை நாற்பத்தி எட்டு மற்றும் காசில்மோர் அவென்யூ அருகே சோலஸ் சாலையில் உள்ள ஒரு வீட்டில் வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணியளவில் துப்பாக்கிச் சூடு நடந்துள்ளது. இறந்த பெண் இரண்டு ஆண்டுகளாக அந்த வீட்டிலேயே வசித்து வந்துள்ளார். இந்த வீட்டில் இதற்கு முன்பு மூன்று முறை துப்பாக்கிச் சூடு நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அது சென்ற ஆண்டு பிப்ரவரியில் ஒரு முறையும் மார்ச் மாதம் இரண்டு முறையுமாகும். ஒவ்வொரு முறையும் சந்தேக நபர்கள் தொலைவில் இருந்து வீட்டை நோக்கி சுட்டுள்ளனர். எந்த சந்தர்ப்பத்திலும் புலனாய்வு பிரிவினரால் சந்தேக நபர்களை கைது செய்ய முடியவில்லை.
கனடிய பிரதமர் ஆகவிருக்கும் மார்க் கார்னி. கனடாவின் ஆளுங்கட்சி தேர்தல் முடிவுகள் மார்ச் ஒன்பதாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை வெளியாகின. அதில் முன்னாள் மத்திய வங்கி அதிகாரி மார்க் கார்னி வாகை சூடினார். இதையடுத்து தற்போதைய பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பிறகு கனடிய பிரதமராக அவர் பதவி வகிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்டகால நட்பு நாடான அமெரிக்காவுடன் கனடா வர்த்தகப் போரில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்த தலைமைத்துவ மாற்றம் இடம்பெறுகிறது. பிரதமராக பதவி ஏற்றதும் கார்னி விரைவில் பொதுத் தேர்தலை நடத்த வேண்டும். ஆளுங்கட்சியான லிபரல் கட்சி தேர்தலில் ஐம்பத்தொன்பது வயது கார்னி எண்பத்தி ஆறு விழுக்காடு வாக்குகளை பெற்றார். தேர்தலில் போட்டியிட்ட முன்னாள் நிதி அமைச்சர் கிறிஸ்டியா ஃப்ரீலாந்தை கார்னி தோற்கடித்தார். டன்னோஸ் எனும் வர்த்தகரை நாடு கடத்தும்படி சிங்கப்பூரிடம் கேட்டுக்கொண்ட இந்தோனேசியா. ஊழல் குற்றம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட வர்த்தகரை தன்னிடம் ஒப்படைக்குமாறு சிங்கப்பூரிடம் இந்தோனேசியா கோரிக்கை விடுத்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களை நாடு கடத்துவது தொடர்பாக சிங்கப்பூருக்கும் இந்தோனேசியாவுக்கும் இடையிலான ஒப்பந்தம் நடப்புக்கு வந்த பிறகு இத்தகைய கோரிக்கை விடுக்கப்பட்டிருப்பது இதுவே முதல் முறை. ஜின் தியான்போ என்று அழைக்கப்படும் பவுலுஸ் டன்னோஸ் எனும் இந்தோனேசிய வர்த்தகர் ஜனவரி பதினேழாம் தேதி சிங்கப்பூரில் கைது செய்யப்பட்டார். இந்தோனேசியாவில் அவர் ஊழலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. பவுலுஸ் டன்னோஸ் அறுபது வயதுக்கும் எழுபது வயதுக்கும் இடைப்பட்டவர். அவரை நாடு கடத்தி தன்னிடம் ஒப்படைக்குமாறு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதியன்று சிங்கப்பூரிடம் இந்தோனேசியா அதிகாரப்பூர்வமாக கேட்டுக்கொண்டது. நாடு கடத்த இந்தோனேசியா விடுத்துள்ள கோரிக்கை தொடர்பாக மார்ச் பத்து திங்கட்கிழமை செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய சட்ட உள்துறை அமைச்சர் சண்முகம், இந்த விவகாரத்தை மிக கடுமையானதாக சிங்கப்பூர் கருதுகிறது என தெரிவித்தார். இந்த விவகாரத்துக்கு தீர்வு காண இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கும் அதிகமான காலமாகலாம் என்றார் அவர். மாலினி பொன்சேகா மருத்துவமனையில் அனுமதி. பிரபல நடிகை மாலினி பொன்சேகா உடல்நலக்குறைவு தீவிரமடைந்ததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் தற்போது மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் நீண்ட காலமாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வருவதோடு சரியான மருந்துகளை உட்கொள்ளாததால் நோய் தீவிரமடைந்துள்ளதாக மருத்துவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மாலினி பொன்சேகா இலங்கை திரைப்பட உலகின் மிகவும் பிரபலமான மற்றும் பாராட்டப்பட்ட நடிகை ஆவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் திகதி பிறந்தார். சினிமா நடிகையாக வாழ்க்கையை ஆரம்பித்த மாலினி இலங்கை சினிமாவின் ராணி, குவீன் ஆஃப் சிங்கள சினிமா என அழைக்கப்படுகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு புஞ்சி பபா என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். அவர் நடித்த முக்கிய படங்கள் நிதானய, பாம்பரு அவ்வித், யுகந்தய ஆகிய அநேக திரைப்படங்களில் நடித்துள்ளார். தமிழில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் மனைவியாக பைலட் பிரேம்நாத் திரைப்படத்தில் நடித்து தமிழர் இதயங்களை கொள்ளை கொண்டார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு பிபிசிஸ் ஹண்ட்ரட் விமன் பட்டியலிலும் இடம்பெற்றார். இன்றைய பகல் செய்திகளின் இறுதியில் நடிகை மாலினி நடித்த இரு திரைப்படங்களின் தொகுப்பை இணைத்துள்ளோம். கண்டு கழியுங்கள். அவருக்கு நல்ல சுகம் கிடைக்க வேண்டுகிறோம்.
හරි ලනු ලියපන්.
ආ යන් බෙන්ජා යන් හරි.
මං හිතාගෙන මේ සැරේ මංගලෙට උඹට වලලු ජෝඩුවක් අරන් දෙන්න. රත්තරනෙන්ම.
අපෝ මෙයා අරන් දුන්න රත්තරන් වලින් මගේ ඇඟම පිරීලා. අනේ බොරු නැතුව නිකන් ඉන්න.
ඇයි උඹට මතක නැද්ද? උඹ පුංචි කාලේ තම්බි තොරම්පල් කාරෙන් වලලු අරන් මං උඹේ අතට දැම්මා.
වල්පල් කතා කරන්නේ නැතුව බොනවා නම් තේ බොන්න.
මං ලබන මාසේ මැතින් බෝට්ටුවක් ගන්නවා. උන් බලාගන්නේ හෙලන් මං මාළු වලින් මේ වැල්ල පුරවනවා.
අපනා බොරු කයිවාරු මොටෝ. මතකනේ දවස්වල ඔරසන් කියාගන්න බැරි ස්වාමීන් බැනුම් අහපු හැටි.
බේබි මහත්තයා කලිනුත් ඔහෙව හම්බ වෙන්න ඕනයි කිව්වා.
ආ
මං හිතන්නේ තාත්තන්ජිට අමාරු ඇති.
වික්ටර් බේ මහත්තයා හරි හැඩයිනේ අම්මේ. අම්මෝ ලස්සන.
මොකද උඹට ඒ පාර? පේදුරු මුදලාලි ඒ කාලේ ඔයිටත් හැඩයි. ළමිසියක් පේන්න බෑ.
ඒ කාලේ ඉතින් අම්මල්ලා මිසිනේ.
අනේ වහගනින් කට.
ෂේ අව්වේ සැර.
මේ මහත්තයාට නම් මේවා පුරුදු නැතුව ඇති. බේබි මහත්තයාට නම් මොකද? මේවා පුරුදු නොවි බෑ නෝෑ.
ආ. ආ.
මෙච්චර තේ මේක ගැලුමක් විතර ඇතිනේ. මේක අඩු කරලා දෙන්න.
ආ හොඳමයි.
දැන් උඹ ලොකු ගෑණියෙක් නේ බං. මට එදා අඳුරන්නත් බැරුව ගියා.
බේ මහත්තයා කියලා මොකද අප්පේ? දැන් තාත්තා වගේ රැවුලකුත් වවාගෙන.
උඹලා පල්ලිය මංගල්‍ය ළඟයි නේද?
බේ මහත්තයා එච්චර කල් ඉන්නේ?
<laughs> ඊටත් වැඩිය කල් ඉන්නවා. ඇයි උඹ අකමැතිද මං ඉන්නවට?
ඇයි දෙයියනේ මම මොකටද අකමැති වෙන්නේ?
කම්මැලි නැද්ද බං උඹට මේ කාත් කවුරුවත් නැති කාන්තාරේ තනියම ඉන්න?
කම්මැලි කියලා මක් කරන්නද? වැල්ලෙම ඉන්නත් එපා.
උඹ මේ වැල්ලේ අතරමං වෙන්න ඕන එකක් නෙවෙයි බං. උඹ හොඳ සිදාදියට. කැමති නැද්ද?
<laughs> බේ මහත්තයා බොරු නැතුව ඉන්න. ඉස්සර පේදුරු මුදලාලිත් ඔහොමලු.
අපේ අම්මත් මේ වැල්ලේ ගෑණියෙක් බං. මං උඹට ආදරේ. මං උඹ එක්කන් යනවා.
ඇත්ත කියපන් හෙලන්. මොකටද බේබි මහත්තයා ආවේ? උඹේ කට නැද්ද? උඹ ජනේ මට තේරෙන්නේ නැහැ කියලාද?
ආ මේ මගේ කුණ්ඩියත් ඇරේ මේ.
කියපන් ඇත්ත. වල් බැල්ලි. තෝ ඒ ටිකට අරුත් එක බුදියා ගත්තා නේද? උඹ හිතාගන්නේ මං වැඩි කාලයක් ඔකට මේ වැල්ල පා ගන්න ඉඩ තියන්නේ නෑ. තොපි ඔක්කොම මරාගෙන මාත් මැරෙනවා දෙයියන්පා.
මොකද යකෝ බෙරිහන් දෙන්නේ? මොකද යකෝ වෙලා තියෙන්නේ කියහල්ලකෝ.
වෙන්න දෙන ඔක්කොම වෙලා ඉවරයි. බේබි මහත්තයා මේක විනාශ කරලා. මේකෙත් මහලුකට උස්සලා දීලා තියෙන්නේ. මට දැන් උන්නත් එකයි මලත් එකයි. මං තොපි ඔක්කොම මරාගෙන මැරෙනවා දෙයියන්පා.
ඇත්තද බොලේ ඔය කියන කතාව? කතා කරපි.
ඔව්.
මොකද්ද බොලේ තෝ මේ කරගත්තු නැස්පැත්තිය? මම මේකේ උන්න මූණ දෙන්නේ කොහොමද?
තාත්තා මූණ දෙන්න ඕනේ නැහැ, මම මූණ දෙන්නම්කෝ. ඕන එකෙන් මගෙන් අහන්න ආව මං උත්තර දෙන්නම්.
කටාපිය බැල්ලි. තවත් කට ගහන්න.
මං පස්සේ වෙලාවක හම්බෙන්නම්. වෙච්ච දේවල් ඔක්කොම ආරංචි ඇතිනේ.
මිනිස්සු කියන්නේ සේරම සිද්ධ වුණේ අපේ හින්දා කියලා.
ඔය ඕන එකක් කියපු දේ. මම ටික දවසකට මෙහෙන් යනවා. ඒත් ආයෙ එනවා.
එතකොට මං
මොකද මේ මහත්තයා කිව්වේ?
මුකුත් නෑ.
ආ?
උදුම්බරා කඳුළු සලයි කඳුළු සලයි.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.